மதுரை என்றால் அனைவருக்கும் நினைவுக்கு வருவது மீனாட்சி அம்மன் கோயில். அதையும் தாண்டினால் அழகர் கோயில், அதையும் தாண்டி மதுரைக்கு புகழ் சேர்க்கும் கோயில் பாண்டி முனீஸ்வரர் கோயில். இது இருநூறு ஆண்டுகளுக்கும் முந்தைய வழிபாட்டு பெருமைக்கு உரிய தலம். முப்பத்து ஒன்பது சென்டிடத்தில் சுற்றிலும் மரங்கள் சூழ்ந்த இயற்கை அழகில் மதுரையின் காவல் தெய்வமாக பாண்டி முனீஸ்வரர் வீற்றிருக்கிறார். பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் இங்கு பாண்டி முனீஸ்வரராக கோவில் கொண்டது எப்படி? மதுரை மானகிரி கிராமத்தில் இறைவனை நோக்கி தவம் இருந்த பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படியே கல்லாக மாறி பூமிக்குள் மறைந்தார். இந்த நிலையில் சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளியம்மாள் பெரியசாமி தம் பதியர் கரூரில் இருந்து பஞ்சம் பிழைப்பதற்காக மதுரைக்கு வந்தனர். வழியில் இருட்டிவிட்டதால் மாட்டுத்தாவணி அருகே உள்ள மானகிரியில் தங்கினர். அப்போது வள்ளியம்மாள் கனவில் முனிவர் தோன்றி, “நான் மதுரையை ஆண்ட பாண்டிய நெடுஞ்செழியன். கண்ணகியின் கணவன் கோவலனுக்கு அநீதி இழைத்த பாவத்துக்காக மறுபிறவி எடுத்து உள்ளேன். அந்த பாவத்தின் நிவர்த்திக்காக இதே இடத்தில் ஈசனை நோக்கி எட்டு அடி மண்ணுக்குள் தியானம் செய்து வருகிறேன். என்னை மீட்டு எடுத்து வழிபட்டால் அன்னாரின் குடும்பத்தை சீரும் சிறப்புமாக வாழ வைப்பேன்” என்று கூறி மறைந்தார். அதன் அடிப்படையில் ஊர் பெரியவர்கள் ஒன்று கூடி வள்ளியம்மாள் கனவில் சாமி சொன்ன இடத்தை தோண்டியபோது அங்கே மிரட்டும் விழிகள், முறுக்கிய மீசை, அடர்ந்து நீண்ட ஜடாமுடியோடு சுவாமி சிலை சம்மணமிட்ட தவக்கோலத்தில் கிடைத்தது. அந்த சிலையை வெளியே எடுத்து வைத்து கும்பிடத் தொடங்கினார்கள். அப்போது பாண்டி முனீஸ்வரர் ஒரு தடவை நேரில் காட்சி தந்து, “நான் வெயிலில் காய்கிறேன், மழையில் நனைகிறேன்” என்று கூறினார். அடுத்த நாளே பனை ஓலையால் குடிசை அமைத்து அங்கு பாண்டி முனீஸ்வரரை பிரதிஷ்டை செய்து வழிபட ஆரம்பித்தனர். தற்போது கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு மகா மண்டபம் கட்டப்பட்டு மிகப்பெரிய கோவிலில் அருள்பாலித்து வருகிறார். இங்கு பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனே தர்ம முனீஸ்வரராக இருந்து ஆட்சி புரிகிறார். கோவிலுக்கு வரும் பக்தர்களிடம் மட்டுமின்றி அந்த வழியாக செல்லும் இறை நம்பிக்கையுள்ள பக்தர்களிடம் அதிக திருவிளையாடல்களை நடத்துவார். இப்போதும் நிறைய பக்தர்கள் இவரை நேரில் பார்த்திருப்பதாக சொல்கிறார்கள். பெரும்பாலும் முதியவர் வேடத்தில்தான் பாண்டி முனீஸ்வரர் தோன்றுவதாக மக்கள் கூறுகின்றனர். துயரங்களோடு வரும் உண்மையான பக்தர்களுக்கு வெறும் சிலையாக மட்டுமின்றி நேரில் வந்து பிரச்சினைகளை தீர்த்து வைப்பவர். இந்த கோவிலுக்கு வந்து முழுமனதோடு வழிபட்டு சென்றால் வெற்றி நிச்சயம். இந்த கோவிலுக்கு ஒருமுறை சென்று மனபாரங்களை கொட்டுங்கள். உங்கள் துயரங்களில் இருந்து நிச்சயம் பாண்டி முனீஸ்வரர் காப்பார். குழந்தை வரம் வேண்டுபவர்கள் தொட்டில் கட்டி முனீஸ்வரரிடம் வேண்டிக் கொள்வார்கள். கருணை உள்ளம் கொண்ட அவர் மழலைச் செல்வம் கொடுக்கிறார். பல்வேறு வேண்டுதல்களுக்கும் பக்தர்கள் கோவிலில் காணிக்கைகளாக செலுத்திய மணி அங்கு குவிந்து கிடப்பதை காணலாம்.